வணக்கம். இன்னைக்கு ஹெல்தியான லட்டு செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை, 3 ஏலக்காய், 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை, 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். பால் விடாமல் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்து கூட நீங்கள் லட்டு பிடிச்சிக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். இந்த ஹெல்தியான லட்டை நீங்கள் 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக நெய் தடவி நான் லட்டு பிடிச்சிக்கிறேன்.